கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஆசீர்வாதத்தின் இரகசியம். இன்று கிறிஸ்தவத்திலே ஆசீர்வாதத்தை குறித்து அதிகமாக பேசப்படுகிறது. எது உண்மையான ஆசீர்வாதம்? 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் கூறுகிறது, தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமை அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று வசனம் கூறுகிறது. இப்போ ஆண்டவர் இங்கே ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். எதன் மூலம் ஆசீர்வதிக்கிறார்? உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் 3 மாதங்கள் இருந்தது, நமக்கு தெரியும். கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார் அதன் நிமித்தம் என்று வசனம் கூறுகிறது. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தது பிறருக்கும் தெரிய வந்தது. அதன் பிறகு தாவீதுக்கும் அறிவிக்கப்பட்டது. இன்று வார்த்தையாகிய கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் காணப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த வார்த்தையாகிய கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்வதும், அவரை சந்தோஷத்தோடு நம்ம உள்ளங்களிலும் நம்ம இல்லங்களிலும் நாம் அவரை வரவேற்றால், அவர் நமக்குள் வந்து வாசம் செய்தால் அதுதான் கிறிஸ்தவத்தின் உண்மையான ஒரு ஆசீர்வாதம். அவரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்பதுதான் உண்மை. எப்பொழுது அவர் நமக்குள் வரும்பொழுது, அங்கே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோம் என்ற வீட்டில் வந்த பொழுது கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்று அவருடைய வார்த்தையாக கிறிஸ்து நமக்குள் வரும்பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அவர் நமக்குள்ளாக தங்கியிருப்பதின் ஆசீர்வாதத்தையும் அதனால் உண்டாகிற மகிழ்ச்சியையும் பிறரால் கண்டுகொள்ளாமல் இருக்கவே முடியாதுங்க. அவர் நமக்குள்ளே வந்துட்டால் நமக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம் வெளிப்படும். அதனால தான் வசனம் சொல்கிறது, உம்முடைய வேதமே என் மன மகிழ்ச்சி. அவருடைய வசனங்கள் நமக்குள்ளே இருக்க இருக்க, அவர் நமக்குள் வாசம் செய்ய செய்ய அந்த மன மகிழ்ச்சி அது வெளிப்படும். இந்த உலகத்தில் கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆம், நம் ஆண்டவர் வாசம் செய்வது நம்முடைய அகத்தில். அவர் அகத்தில் வந்துவிட்டால் நம்முடைய முகத்தில் அந்த சந்தோஷம் எல்லோரும் பார்க்கும்படியாக இருக்கும். உண்மையிலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதங்க. இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருடைய நெருங்கிய ஐக்கியத்தையும் உறவையும் வளர்த்து கொள்வோமாயின் அது நிச்சயமாக பிறரையும் காண செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்லங்க. தம்முடைய பிள்ளைகள் அவருக்காக எடுக்கிற எந்த ஒரு பிரயாசத்தையும் அவர் மறந்து போகவே மாட்டார். அவர்களை தலைமுறை கடந்து ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய தேவன். இப்படி தான் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தார். ஓபேத் ஏதோம் அவனுடைய மகன்கள், பேரப்பிள்ளைகள் ஆகியோர் அடங்கிய 62 பேர் பராக்கிரமசாலிகளாகவும் பலசாலிகளாகவும் ஊழியம் செய்கிறவர்களாகவும் விளங்கினார்கள். 1 நாளாகமம் 16:4-8 வரை நம்ம பார்க்க முடியும். ஓபேத் ஏதோமின் வாஞ்சை ஒப்புவித்தல் ஆகிய அவனுடைய மகன்களை மட்டுமின்றி பேரப்பிள்ளைகளையும் பாதித்தது. அவர்களும் கர்த்தருக்கு தங்களை ஒப்புவித்தார்கள். ஸோ அதே போல் இன்றைக்கி அந்த நம்ம அந்த தீமோத்தேயுவில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த தீமோத்தேயுக்கு இருந்த விசுவாசம் பல திருச்சபை மக்களுக்கு பயன்பட்டது போல கர்த்தர் இன்றைக்கி நம்மையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த கர்த்தருடைய சமூகம் நம்முடைய வீடுகளில் இருக்கிறது என்ற எண்ணத்தை நாம் மனதில் கொள்வது மட்டுமின்றி அதற்கேற்ப நடந்து கொள்ளும்படி பிள்ளைகளுக்கும் போதித்து வளர்ப்போம். அது அவருடைய எதிர்காலத்திற்கும் ஆசீர்வாதமாக விளங்கும். ஸோ தாவீது அன்று தேவனுடைய பெட்டியை மகிழ்ச்சியுடன் ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீது நகரத்துக்கு கொண்டு வந்தான். இந்த ஊசாவின் மரணத்துக்கு பிறகு ஒரு சின்ன பயம் வந்தது, கலக்கமும் வந்தது. அதை நம்ம எப்படி கையாள வேண்டும் என்றும் அவர்கள் அதற்கு பிறகு அதை தெரிந்து கொண்டார்கள். ஆகவே எருசலேமுக்கு அவர்கள் கொண்டு வர முடிவு செய்து அதற்குரிய வேலைகளை அவர்கள் செய்தார்கள். வேதத்தின்படி ஆலோசனை பெற்று செய்தார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஸோ மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஆசாரியர்கள் அவர்கள் எவ்வாறு சுத்திகரித்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் அது கூறினது. ஸோ கடந்த கால தவறுகளிலிருந்து அவர்கள் பாடங்களை கற்றுக்கொண்டது மட்டுமின்றி நிகழ்காலத்தில் சரியான ஒரு விதத்தில் செயல்படுத்தினார்கள். அதன்படி ஆசாரியர்கள் அழைத்தார்கள், அவர்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள் என்று கூறுகிறது வேதம். முன்னர் நீங்கள் சுமக்காததினாலே ஒரு மரணம் நேரிட்டது என்று கூறி அவர்களை ஆயத்தப்படுத்தினார். நம்ம 1 நாளாகவும் 15:11-13 வரைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ ஆசாரியர்களைப் போலவே தானும் சணல் நூல் ஏபோத் அணிந்து தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் தாவீது. ஸோ ஆசாரியர்கள் பெட்டியை தூக்கி 6 அடி நடந்தவுடன் பலிகளை செலுத்தி கர்த்தரை தொழுது கொண்டார்கள். நடக்கையும் பலியும் ஒன்று சேர்ந்து பெட்டி மகிழ்ச்சியுடன் எருசலேம் கொண்டு போகப்பட்டது. நாமும் இந்த காரியங்களில் மிகவும் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கு நமக்கு வேதத்தில் நாம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை நமக்கு வேதம் அழகாக கூறுகிறது. ஒருவேளை கடந்த கால தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானாலும் இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது வேதம் சொல்கிறது. நாம் அதன்படி அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்கிற பொழுது, இன்றைக்கு நாம் அவருக்கு நம்மை பலியாக செலுத்துகிற பொழுதும் இன்றைக்கு நடக்கிறது என்னமா, அவர் நமக்குள்ளே வந்து ஒவ்வொரு நாள் அவர் வாசம் செய்து அந்த உண்மையான அந்த மகிழ்ச்சி நமக்குள்ளிருந்து வெளிப்படுகிறதுங்க. ஸோ ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதம் என்பது இந்த உலகத்திலே அன்றைக்கு அந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருந்து கர்த்தர் ஆசீர்வதித்தது போல இன்று வார்த்தையாகிய கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் செய்வது மட்டும்தான் கிறிஸ்தவ ஆசீர்வாதம். இதை தான் வேதம் ஆசீர்வாதம் என்று கூறுகிறது. முதலாவது இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்ம அர்ப்பணிப்போம், நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த ஆசீர்வாதம் அநேக பேருக்கு நம் மூலம் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் ஆசீர்வாதமாக மாறும். அதனால் இந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக ஆண்டவரை நமக்குள்ளாக பெற்று நாம் சந்தோஷமாக வாழ்வோம். ஒருவேளை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்குமானாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கடந்த கால தவறுகளை நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்புவித்து அவருடைய வசனத்துக்கு நேராக உங்கள் இருதயத்தை திருப்புங்கள். கிருபை நிறைந்தவரும் சத்தியம் நிறைந்தவருமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வாசம் செய்வார். அந்த ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்குள் பரிபூரணமாக வரும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.